வணக்கம். thai ammavasai. இன்றைக்கு இந்த பிதர்களுக்கு கடன் செலுத்துதல், மூதாதையர்களுக்கு அவர்களை நினைந்து வழிபடுதல், படையலிடுதல், நீர்நிலைகளில் சென்று நீராடுதல் என்று நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நம்பலாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக சத்குரு அவர்களை சந்தித்து உரையாற்ற வாய்ப்பு கிடைச்சது. அப்போ அவர்கிட்ட நான் இந்த கேள்வியை கேட்டேன். பொதுவாக வந்து நாம் பிதர்களுக்கு கடன் செய்கிறோம், எங்கேயோ இருக்கவர் வேறு உலகத்தில் இருக்கார், அவருக்கு நம்ம சேர்ந்து போய் சேருமா அப்படிலாம் கேட்குறாங்களேன்னு கேட்டேன். அவர் சொன்னார், அப்படின்னு இல்லை, மூத்தோர்கள் முன்னோர்களுடைய ஏதோ ஒரு அம்சம் நம்முடைய உடம்புல இருக்குது. இப்போ உதாரணமாக மூக்கு, கண், காது, நம்முடைய ஜீன்ஸு, இதெல்லாம் வந்து முன்னோட்டிலிருந்து வந்தது. அதுக்கு நம்ம நன்றி செலுத்துறதுக்காகத்தான் நம்ம அவங்கள நினைக்கிறோம். அதனால் பிதற்கடன் செய்கிறதுல தப்பு இல்லை, இங்கே வைக்கிறது அங்கே போய் சேருமான்னு நம்ம கேட்கக்கூடாது, நம்பிக்கை தானே அப்படின்னு அவர் சொன்னார். சரி, இப்போ வாங்க, மூன்று அமாவாசைகளை முக்கியமாக சொல்கிறாங்க. எப்படி பௌர்ணமி முழுவதும் சிறப்பான காலம்னு சொல்லி சித்திரை தொடங்கி பங்குனி வரைக்குமான பௌர்ணமியை சிறப்பாக சொல்கிறோமோ, அதுபோல் அமாவாசைகளில் மூன்று அமாவாசை. ஒன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று மாகாளபட்ச அமாவாசை, மூன்றாவது thai ammavasai. அதாவது பூமி, சந்திரன் வந்து ஒரு காலத்தில் பூமியோடு இருந்தது அப்படின்னு ஒரு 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 தியரி சொல்கிறாங்க. நிலவுகள் சேர்ந்து பூமியில் இருந்தது, அது ஒரு ப பொற்காலம் அப்படின்னு கூட சிநேகன் ஒரு படத்தில் பாட்டு எழுதியிருப்பார், அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி. அது என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, சந்திரனை கொண்டு வந்து அப்படியே அந்த கடல் ஆழத்தில் இது பண்ணோம்னு சொன்னால் அப்போ அது தாங்கக்கூடிய அளவுக்கு பள்ளம் இருந்தது, இங்கேருந்து தான் போயிருக்கணும் சுழற்சியில் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்து மகாசமுத்திரத்தையோ எதையோ ஒன்று சொல், பசிபிக் கடலையோ சொல்கிற போது அதிலிருந்து தான் நிலவு போயிருக்கணும் அப்படின்னு. இன்னொன்று, முழு நிலவு காலங்களிலும் முழு அமாவாசை இருள் காலங்களிலும் ஒளி மிகுந்த காலங்களிலும் அமாவாசையான காலங்களிலும் கடல் பொங்கும். கடலில் வந்து நீர்நிலைகளில் மாற்றம் ஏற்பட்டு அந்த க மேலேருந்து சில கதிர்கள் உள்ளே வந்து சேரும். இப்படி நேரத்தில் நீர்நிலைகளில் நீராடினா நல்லது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் சோதிடர்கள் சொல்கிற மாதிரி சொல்லுவோமே, என்ன அறிவியல் படி அமாவாசை பௌர்ணமி எப்படி ஏற்படுது அப்படின்னா, அமாவாசை எப்படி ஏற்படுதுன்னா, அதாவது சூரியனுடைய சூரியன், நிலவு, பூமி இவையெல்லாம் இருக்குது. இதில் சுற்றாமல் இருப்பது சூரியன் மட்டும்தான்.
பூமியும் சந்திரனும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் வலம் வருகின்றன. அப்படி வர்றபோது பூமியினுடைய நிழல் அந்த சூரிய வெளிச்சம் சந்திரன் மீது படாமல் தடுக்குது. அப்படி தடுக்கிற போது அது கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு அமாவாசையாக மாறிடுது. இதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, சூரியன் மகர ராசியில், சனியின் வீடு வந்து மகர ராசிங்கிறாங்க. அந்த மகர ராசியில் சந்திக்கிற போது, அதாவது சந்திரனும் சூரியனும் ஒரு நேர்கோட்டில் வர்ற போது பூமியில் அது இருட்டாக தெரியுது, இந்த நிழல் நடுவில் வந்து விழுந்துருது. இப்போ இந்த நேரத்தில் ஒரு செய்தி சொல்கிறாங்க. சூரியன் என்பவன் தந்தைக்குரியவன், பிதுர்காரகன்னு பேர். சந்திரன் தாயாருக்குரிய இடத்தை வகிப்பவன், மாதுர்காரகன்னு பேர். இதனால் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய நாள் இந்த நாள். மகர ராசியில் சூரியன் வரும்போது அமாவாசை ஏற்படுறப்ப நாம் நம்முடைய முன்னோர்களை நினைக்கிறோம். சரி, இப்போ இன்னொரு கேள்வி, முன்னோர் இப்போ இப்போ நீங்கள் இங்கே காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறதுனால அவருக்கு போய் சேர்ந்துட போதான்னு எல்லாவற்றிலையும் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கக்கூடாதுங்க. கேள்வி கேட்கணுங்கிறது உண்மைதான். ஆனால் சில நம்பிக்கைகள் இருக்குது, எல்லா மதத்துலேயும் இருக்குது. நம்முடைய மதத்தில் மட்டும் இல்லை, எல்லா மதத்துலேயுமே ஒவ்வொரு வகையான நம்பிக்கை இருக்குது. அந்தந்த நம்பிக்கைகள் ஏற்றபடி நடக்கிறாங்க. இப்போ உதாரணமாக திருவள்ளுவர் இதை சொல்கிறாரே, நம்ம வேறு யாரையும் வேண்டாம், திருவள்ளுவர் எந்த மதத்தையும் குறிப்பிட மாட்டார். அவர் சொல்கிறாரு, இல்லறத்தானுக்குரிய கடமைகளில் ஒன்று என்ன அப்படின்னா, அவன் முதல்ல தன்னை பாதுகாக்கணும். ரெண்டாவது என்ன, தென்புலத்தார், அதாவது நமக்கு முன்னோர்களுக்கு கடமைகள் செய்யணும். தெய்வம், அவன் குலதெய்வத்தை வழிபடணும். ஒக்கல், விருந்து, புதுதாக வர்றவங்களை பாதுகாக்கணும். ஒக்கல்னா உறவினர்களை பாதுகாக்கணும். அப்போ இந்த அஞ்சு கடமையும் உடையவனாக அவன் இருக்கணும். தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும், மூதாதையர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும், தெய்வ நம்பிக்கை உடையவனாக இருக்க வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, விருந்தாட்கள் புதிதாக வருகின்றவர்களையும் அவன் பாதுகாக்க வேண்டும், சுற்றத்தார்களையும் பாதுகாக்க வேண்டும். எல்லாரையும் பாதுகாக்கணும்னா அவன் தன்னை முதல்ல பாதுகாத்துக்கணும். தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. இந்த பாருங்க, இந்த தான்கிற ஒரு வார்த்தையும் எதுக்காக சேர்க்கிறார் திருவள்ளுவர்னா, நாம் இருந்தால் தானே இதெல்லாம் செய்ய முடியும். அதில் முதல் வார்த்தை தென்புலத்தாருங்கிறாங்க. அதே மாதிரி தொல்காப்பியம் என்ன சொல்லுது, வழிபடு தெய்வம் நிற்புறம் காப்ப, உன்னுடைய குலதெய்வத்தை நீ வணங்குப்பா, ஏன்னா அது வந்து உன்னுடைய முன்னோராக இருக்கலாம் அப்படின்னு அது சொல்லுது. இப்போ இந்த வழிபடு தெய்வமாக தென்புலத்தாராக இருக்கின்றவர்களை நினைக்கின்ற நாளாக இந்த அமாவாசையை நாம் கொண்டாடுகின்றோம். அப்படி கொண்டாடுற போது நீர்நிலைகளில் சென்று பிதர்களுக்கான கடன்களை கொடுக்குறோம். நம்பிக்கை இருந்தால் நாம் வந்து செய்யலாம். இதைத்தான் கண்ணதாசன் கூட, நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி அப்படின்னு தியாகம்ங்கிற படத்தில் பாடியிருப்பார். டிஎம்எஸ்னுடைய குரலில் சிவாஜி கணேசன் அவர்கள் பாடுறப்ப இளையராஜா இசையில் கேட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய அருமை தெரியும். இந்த மாதிரியான செய்திகளை நாம் சொல்கிற போது இதனால் நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா என்பதை காட்டிலும் நன்றி கடன் செலுத்துதல் என்ற நம்பிக்கையோடு நான் செய்வோமே ஆனால், இன்றைக்கி எங்கள் அப்பாவுடைய நினைவு தினங்க, எங்கள் தாத்தாவுடைய நினைவு தினம், அவங்க இன்றைக்கி நான் இது சாப்பிட மாட்டேன், புலால் சாப்பிட மாட்டேன், ஏன் இன்றைக்கி நான் சாப்பாடாக சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அது அவர்கள் நம்ம அவருடைய நம்பிக்கையில் எப்பவும் தலையிடக்கூடாது. அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு பெரிதாக ஒன்று. அதனால் இந்த நாட்களில் இயல்பாகவே பூமியில் ஏற்படுகின்ற மாற்றம் இவற்றை கருத்தில் கொண்டு தான் நம்முடைய முன்னோர்கள் செய்திருப்பார்கள். அமாவாசை பற்றிய கருத்துக்களை, குறிப்பாக thai ammavasai, ஆடி அமாவாசை, மாகாளபட்ச அமாவாசை பற்றிய செய்திகளை நாம் பார்த்துருக்கோம். அவரவர் விருப்பப்படியாக இதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.